என் பேர் என்ன சத்யா. எங்கள் வீட்டில் ரெண்டு புதுசாக ஆடு வாங்கியிருந்தாங்க. கொடியாடு செனையில் தான் வந்துச்சு, செனை ஆடாக வந்துச்சு. ஏதோ ஆடு வச்சுக்கணுன்னு ஆசைப்பட இருக்குது வீட்டுக்காரவங்களுக்கு, அதனால் வாங்கினாங்க. அந்த விற்பனையாளருக்கு காசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சாம். உதவி செய்யுங்கன்னாலும் உடனே ரெண்டு ஆட்டையும் வாங்கிட்டாங்க. அந்த ரெண்டு ஆடும் ஒரு ஒரு குட்டி போட்டுச்சு. ஒரு ஆடு வந்து கிடா குட்டி போட்டுச்சு, ஒரு ஆடு வந்து கிடேரி குட்டி போட்டுச்சு. நல்லா ஆக்டிவாக இருக்காங்க. சோஃபாவில் ஏறி படுத்துருக்காங்க. கூப்பர் எங்கள் வீட்டு நாய் அதுதான் படுத்திருக்கும். அதை எழுப்பி விட்டுட்டு மேலே ஏறி எழுப்பி விட்டு நவுத்தி விட்டுட்டு இந்த ஆட்டுக்குட்டி ரெண்டும் சோஃபாவில் படுத்திருக்கு. அது பயந்துட்டு ஓடிட்டு இதுங்க தான் படுத்திருக்கு. ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க ரெண்டு ஆட்டுக்குட்டியும். அப்புறம் என்னோடய பைக்கில் ஏறி குதிக்கிறது அந்த மாதிரிலாம் வேலையெல்லாம் பண்ணுறாங்க. ஒரே காமெடியாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கிடேரி ஆட்டுக்குட்டி, வெள்ளை ஆட்டுக்குட்டி இருக்குல்ல, முகம் கருப்பாக இருக்குல்ல, அது அம்மாட்ட பால் ஊட்டும் போது ரொம்ப காமெடியாக பண்ணுது. ஒரு மாதிரி சிணுங்கிக்கிட்டே பால் ஊட்டுது. பார்க்கவே மனசுக்கு அப்படியே மகிழ்ச்சியாக இருக்குது. சேட்டை அதிகமாக இருக்குது ரெண்டு ஆட்டுக்குட்டி. இப்போ எந்திரிக்கல, எல்லாம் படுத்திருக்கு. எந்திரிச்சாதான் தெரியும் ஆட்டம். ஆட்டுக்குட்டியை பற்றி நான் அவ்வளோவா பார்த்ததில்ல. ஏதோ போகும் வரும். ஆனால் இவ்வளோ ஆக்டிவாக விளையாண்டுக்கிட்டு சின்ன குழந்த மாதிரி இருக்கிறத நான் இப்போ தான் பார்த்துருக்கேன். நன்றி, வணக்கம்.